மக்களுக்காக அவர் அந்த வண்டி எவ்வளவு அழகுபடுத்தி இருக்காரு பாருங்க. அவர் எல்லாம் பணம் மட்டும் தான் வண்டி வாங்குறாங்க. அவர் மக்களுக்காக ரெடி பண்றது அந்த அண்ணனை ரொம்ப பிடிச்சிருக்கு.
இருக்கிற ஒன்றரை லட்சம் ஆட்டோல வந்து என் வண்டி வித்தியாசமா தெரியும். ஸோ அதை வந்து லைக் பண்ணுவாங்களே தவிர இதை வந்து குறை கண்டுபிடிக்கிறவங்க ரொம்ப கம்மி.
கம்மி தான்.
டிராவலிங் டைம்ல வந்து எல்லாருமே வந்து செல்போன்ல தான் இன்னைக்கு முழுகி இருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த டிராவலிங் டைம்ல சில புத்தக வாசிப்புல மக்களை ஈடுபடுத்தணுன்றதுக்காக தான் வந்து புக்ஸ் வச்சிருக்கேன். இது இல்லாம ரெண்டு உண்டியல் வச்சிருக்கேன் நான்.
ஓகே.
ஒன்று வந்து மாற்றுத்திறனாளிக்கும், ஒன்று வந்து முதியோர் இல்லத்துக்கும் வந்து நான் உண்டியல் வச்சிருக்கேன். ஏன் நம்மளும் ஒரு நாலு செடி வாங்கி வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் உருவானது அப்போதான் எனக்கு.
ஹாய்ண்ணா, உங்க பேரு?
ஆயினா குபேந்திரன்.
குபேந்திரன். என்ன ஆக்சுவலி ஆட்டோ ஓடிட்டு இருக்கீங்க நீங்க, பார்த்தாலே தெரியுது. ஆனா பட் நான் இங்க ரேண்டமா வந்துட்டு இருக்கப்பவே உங்க வண்டியை பாக்குறப்போ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லுக்ல இருக்கு. ஸோ என்ன காரணம் அது?
இது வந்து நான் அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக நான் அந்த மாதிரி வச்சிருக்கேன் வண்டியை.
ஓகே, ஒரு அவேர்னஸ்க்காக.
ரெண்டு அவேர்னஸ் கிரியேட் பண்றேன். ஒன்று வந்து மரம் வளர்ப்பு, இன்னொன்று வந்து உடல் உறுப்பு தானம். இந்த ரெண்டு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக நான் வண்டி அந்த வந்து மாதிரி பண்ணியிருக்கேன்.
ஓ ஓகே ஓகே,
ஏன்னா சாதாரணமா இருந்தா வண்டி மக்கள் வந்து கடந்து போயிடுவாங்க.
கண்டிப்பா.
கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாதான் வந்து நின்று பார்த்து அதை ஏதோ ஒரு நோக்கத்துக்காக அவர் பண்ணியிருக்காரு, அதுல எழுதியிருக்க வாசகங்களை படிக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு மனமாற்றம் வரும் அப்படின்றதுக்காக நான் அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே ஓகே, நிறைய விஷயம். எவ்வளோ நாள் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது ஆக்சுவலாக நான் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே,
ரெண்டு வருஷம் வந்து கொரோனா பிரேக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணேன்.
இது இப்போ கஸ்டமர்ஸ்லாம் நிறைய பேர் வருவாங்க.
ஆமா,
ஒரு சிலருக்கு வந்து பிடிச்சிருக்கும். பட் ஒரு சிலர் வந்து ஏன் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்க, ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, அந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
அந்த மாதிரி சொன்ன கஸ்டமர் யாருமே கிடையாது. எல்லாமே லைக் பண்ணது.
யாருமே இல்லை,
ஏன்னா இருக்கிற ஒன்றரை லட்சம் ஆட்டோல வந்து என் வண்டி வித்தியாசமா தெரியும். ஸோ அதை வந்து லைக் பண்ணுவாங்களே தவிர இதை வந்து குறை கண்டுபிடிக்கிறவங்க ரொம்ப கம்மி.
கம்மி தான். ஓகே, இது வரைக்கும் என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க நான் வண்டியில?
ஆமா, இது இதுல வந்து ரெண்டு அவேர்னஸ் கிரியேட் பண்றேன்.
ஓகே,
அது இல்லாம வண்டியில வந்து புக்ஸ் வந்து ரீடிங் புக்ஸ் வச்சிருக்கேன்.
புக்ஸ் வச்சிருக்கீங்க.
டிராவலிங் டைம்ல வந்து எல்லாருமே வந்து செல்போன்ல தான் இன்னைக்கு முழுகி இருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த டிராவலிங் டைம்ல சில புத்தக வாசிப்புல மக்களை ஈடுபடுத்தணுன்றதுக்காக தான் வந்து புக்ஸ் வச்சிருக்கேன். அது ஒரு சிலர் எடுத்து படிக்கவும் செய்யறாங்க.
ஓகே
அது இல்லாம ரெண்டு உண்டியல் வச்சிருக்கேன் நான்.
ஓகே
ஒன்று வந்து மாற்றுத்திறனாளிக்கும், ஒன்று வந்து முதியோர் இல்லத்துக்கும் வந்து நான் உண்டியல் வச்சிருக்கேன்.
ஓகே
இது வந்து என்னோட டெய்லி கான்ட்ரிபியூஷன் வந்து பத்து பத்து ரூபா அதில் சேமிச்சு ராமச்சந்திரா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் குரோம்பேட்டில் இருக்கு. அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே,
இன்னொரு விஷயம் வந்து குடிநீர் வச்சிருக்கேன். இது வந்து குடிநீர், இது வந்து பாதசாரிகள்ல இருந்து சக ஆட்டோ ஓட்டுநர்ல இருந்து போறவங்க வரவங்க யாராவது பார்த்தாங்கன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னால் சில பேரோட தாகத்தை தணிக்கிறதுக்கு நான் ஒரு காரணமா இருக்கிறேன்.
தண்ணி வச்சிருக்கீங்க, ரொம்ப முக்கியமான அவசியம். முடிஞ்ச உதவி.
அதுவும் பண்ணியிருக்கேன்.
அதுவும் ஓகே
மக்களுக்காக அவர் அந்த வண்டி எவ்வளவு அழகுபடுத்தி இருக்காரு பாருங்க. எல்லாருக்கும் அது ஒரு பணமா இல்ல, அவர் எல்லாம் பணம் மட்டும் தான் வண்டி வாங்குறாங்க. அவர் மக்களுக்காக ரெடி பண்றது அந்த அண்ணனை ரொம்ப பிடிச்சிருக்கு. மக்களுக்காக செய்யறது ஹேட்ஸ் ஆஃப். நன்றி, நன்றி தலைவா, நன்றி.
ஓகேண்ணா, thank you.
Right right.
அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கான ஒரு நோக்கம் ஏதாச்சும் ஒன்று இருந்துருக்காங்க?
கண்டிப்பா இது எல்லாமே வந்து வைக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன கதை இருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு கதை இருக்கு. செடி வளர்க்க காரணம் வந்து என்னோட கஸ்டமர் அடையாறுல வந்து லேக்கா ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க வந்து நர்சரிக்கு வந்து செடி வாங்குறதுக்காக கூட்டிட்டு போனாங்க. வெயிட்டிங் நிலைமை இருக்கும், நம்மளா நர்சரி போய் சுத்தி பார்க்கலாமான்னு சுத்தி பார்க்க போனதுதான். அப்போ விதவிதமான செடிகளை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு ஆசை வந்தது, ஏன் நம்மளும் ஒரு நாலு செடி வாங்கி வீட்டுல வளர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் உருவானது அப்போதான் எனக்கு. நாலு செடி வாங்கி போய் வீட்டுல வச்சு பார்த்தேன். நான் இருக்கிறது வந்து வாடகை வீடு, வெயில் படாத வீடு. இங்க வச்சு பார்த்தா நாலு அடியில எல்லாமே வாட ஆரம்பிச்சு. சரி, சொந்த வீடு இல்லையா, சொந்த வண்டி இருக்கே, ஏன் ஒரு புது முயற்சியா வண்டியில செட் பண்ணக்கூடாதுன்னு வண்டியில வச்சதுதான்.
இது பாக்குறவங்க அத்தனை பேருக்கும் பிடிச்சிருந்ததுனால எல்லாருமே மனம் திறந்து பாராட்ட ஆரம்பிச்சாங்க. ஸோ இதை வந்து ஏன் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ண கூடாது? இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு வந்து மரத்தை வந்து வெட்டுறாங்களே தவிர வளர்க்குறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஸோ இதை வந்து அவேர்னஸா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு எண்ணம் உருவாச்சு. அதால அவேர்னஸ் கிரியேட் பண்ணேன். இதால நிறைய விருதுகள்லாம் கிடைச்சது எனக்கு. கவர்னர் விருதுல இருந்து, கலெக்டர் விருதுல இருந்து என்ன நிறைய விருதுகள்லாம் கிடைச்சது. ஏன்னா இல்லைன்னா நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்க முடியாது வண்டியை. ஸோ இந்த விருதுகள்லாம் கிடைச்சது. இது வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக தான் அந்த வண்டியை வச்சிருக்காருன்றதுனால அதில் பாக்குறவங்களும் வந்து ஒரு சில பேர் மனம் மாறி, ஆமா, மரம் மரக்கன்று கொடுக்கறதுல இருந்து உடல் உறுப்பு தானம் பண்றதுல நிறைய பேர் சந்தேகங்களை கேட்பாங்க. நான் என்னால் முடிஞ்சதை வந்து சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு மனம் மாற்றத்துக்கு ஒரு காரணமா இருக்கிறேன்.
ஓ, மாறுவாங்க.
எல்லாரையும் மாற்ற முடியலன்னா ஒரு சில பேர் மாறுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் அந்த முயற்சியில் ஈடுபட்டு இருக்கேன்.
நீங்க எத்தனை வருஷமா வண்டி ஓட்டுறீங்க?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கேன்.
தொண்ணூத்தி ஆறுல இருந்து வண்டி ஓட்டுறீங்க.
ஆமா,
இப்போ டிரைவர்ஸ் அப்படின்னாலே ஒரு இது ஒன்று இருக்கு. I think இப்போ ஆட்டோ ஓட்டுறவங்களா இருக்கும், சம்திங் நிறைய பேர் இருக்காங்க. பட் ஆனால் அந்த ஒரு சில விஷயம்லாம் தாண்டி கொஞ்சம் நெகட்டிவிட்டிவான கொஞ்சம் ஃபேஸ்மே நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய சோசியல் மீடியால பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் நீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல எப்படி பாக்குறீங்க? சில அந்த மாதிரி இருக்க ஒரு சில டிரைவர்ஸ்க்கு உங்க சைட்ல இருந்து ஒரு விஷயம் சொல்லுவீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அதாவது எல்லா ஆட்டோ டிரைவர்ஸும் கெட்டவங்களும் கிடையாது, எல்லா ஆட்டோ டிரைவர்ஸும் நல்லவங்களும் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது ஒரு சிலர் பண்ற தப்பால எல்லாருக்கும் கெட்ட பேர் வருது. அந்த கெட்ட பேரை வந்து நான் வந்து போக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த மாதிரியான முயற்சிகளை, இப்படியும் ஆட்டோக்காரங்க இருக்காங்க அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்காக தான் நான் அந்த மாதிரியான முயற்சிகளை ஈடுபட்டு இருக்கேன். இதை பாக்குறவங்க அத்தனை பேருக்கும் பிடிச்சிருந்தது, எல்லாரும் மனம் திறந்து பாராட்டுறாங்க. பார்க்கும்போது பாராட்டுறது மட்டும் இல்ல, அவங்களும் சில பேர் மாறுறாங்க. அது பார்க்கும்போது ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது எனக்கு.
ஓகே, எல்லாருமே நார்மலா இருக்கிறப்ப நம்ம மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அப்போ மற்றவங்களோட பார்வை பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே இருந்தாலுமே அந்த ஒரு பார்வை வேற மாதிரி இருக்கும். ஆனா இவன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கானே அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? அது உங்களுக்கு பிடிச்சதா?
இல்ல, இது வந்து நம்ம அழகுபடுத்தல, நம்ம அது அவேர்னஸ் படிக்கும் போதே அவங்களுக்கு அது இது ஒரு நோக்கத்துக்காக தான் பண்றாங்கன்னு இருக்கும். அதுல ஒரு சிலர் இருக்காங்க, சில பேர் கிண்டல் பண்றவங்க இருக்காங்க.
கண்டிப்பா.
ஆஹ் இதெல்லாம் வந்து பூச்சி பாம்பெல்லாம் போய் ஏறிச்சுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கிண்டல் பண்றவங்களும் இருக்காங்க. ஸோ அதை பத்தி நல்ல விஷயங்களை எடுத்துக்குவேன், கெட்ட விஷயங்கள்லாம் நான் வந்து விட்டுருவேன், அவ்வளவுதான்.
ஓகே, உங்களை மாதிரி இருக்க டிரைவர்ஸ்லாம் நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுவீங்க அப்படின்னா என்ன?
என்ன மாதிரி இருக்க டிரைவர் வந்து அதாவது எல்லாராலையும் அது வந்து பண்ண முடியாது. பண்ண முடியாத காரணம் வந்து நிறைய பேர் வந்து ஹவுசிங் போர்ட்ல இருப்பாங்க, நிறைய பேர் வாடகை வீட்டுல இருப்பாங்க.
பண்ண முடியாது. கண்டிப்பா
இதை வந்து பண்றது பெருசு இல்லை, பண்ணா எல்லாராலையும் பண்ண முடியும். ஆனா பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டமான.
நானே வந்து நிறைய வந்து ரோட்ல வந்து வண்டி பார்க் பண்ணுவேன். நிறைய இழப்புகளை சந்திச்சதுனால இப்போ வந்து பிரைவேட் பார்க்கிங்ல வண்டி எத்தனை போய் விடுறேன். ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்டி நான் பிரைவேட் பார்க்கிங்ல விடுறதுனால தான் என்னால இந்த வந்து கண்டினியூ பண்ண முடியுது. சேஃபா இருக்கு வண்டி. இல்லைன்னா வந்து பசங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஆடு மாடுங்க கிட்ட காப்பாற்ற முடியாது. இதெல்லாம் மீறி நான் வந்து வண்டியை விட்டு எங்கேயும் போக முடியாத சூழ்நிலை எனக்கு. எங்கேயுமே வண்டியை விட்டு போக முடியாது. ஏன்னா பசங்க வந்து ஆர்வ கோளாறுல ஏதாவது பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்காக வண்டியாண்டா இருக்கேன். அதனாலதான் முக்கிய